அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, வீடு போய் சேர்றதுக்குள்ள பாம் போட்டே நம்மளை கொன்னுடுவான் போல இருக்குது ஐயா. மூக்கையும் வாயையும் துறக்க முடியலையே. என்ன தம்பி சைலண்ட்டாக வர்றீங்க? தண்டையார்பேட்டை போகணும்ல, ஏதாவது பேசிட்டே வரலாம்ல. நாரப்பய நன்னாரி பய, இவன் போடுற கேஸில் பேச்சு எங்கேருந்து வருது? வாந்தி தான் வருது. சரி, நானே பேசுகிறேன். இப்படித்தான் ஒரு வாட்டி ஒருத்தன் என்கிட்ட லிஃப்ட் கேட்டான். போனா போகுதேன்னு அவனை நான் வண்டியில் ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு இருந்தேன். ஆஹா, பாம் பத்தாதுன்னு மொக்க வேற போடுறானே ஐயா. காரு சைலண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. திடீர்னு துப்பாக்கியை எடுத்துட்டான். உடனே நான் தம்பி என்கிட்டையும் துப்பாக்கி இருக்குன்னு சொன்னேன். அவன் கொலை நடுங்கி போயிட்டான். திடீர்னு அவனுக்கு டவுட்டு வந்து எங்க உன் துப்பாக்கியை காட்டுன்னு சொன்னான். கொஞ்சம் கேப்பு விட்டு என் துப்பாக்கி வீட்டில் இருக்குன்னு சொன்னேன். விட்டான் பாருங்க தம்பி ஒரு அறை, அப்படியே நான் தலை சுற்றி போயிட்டேன். உன்னை நான் கடத்த போறேன்னு சொன்னான். ஆஹா, ஏற்கனவே ஒரு ரவுண்டு ஓடி இருக்கு. நான் பயந்து போயிட்டேன் தம்பி. எப்புட்றா இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு பயங்கரமாக யோசித்தேன். ஒரு வழியாக அவங்கிட்ட பேரம் பேசி ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா உன்னை விடுவேன், இல்லை கார்லேயே உன்னை கொலை பண்ணி போட்டுட்டு காரை எடுத்துட்டு போவேன்னு சொல்லி என்னை அப்படியே ஆட வச்சிட்டான் தம்பி. நான் யாரு சும்மா இருப்பனா? உடனே ஒரு கோடி தரேன்னு ஒத்துக்கிட்டேன்ல. ஆஹா, இவனை கடத்துனா பணம் தானா வந்துரும்யா, பிரச்சனையே இல்லை. கண்டிப்பாக இந்த வாட்டியும் நான் தான் நம்பர் ஒன். ஒரு மணி நேரத்தில் நீ ஒரு கோடி ரூபாய் தரலன்னா உன் குடலை உருவிடுவேன்னு எப்படியோ பணத்தை புரட்டி அவங்ககிட்ட கொடுத்துட்டு என் காரோட நான் தப்பிச்சிட்டேன்ப்பா. மொதல் கடத்தல்லையே பிள்ளையார் சொல்லி மாதிரி ஒரு கோடி கொடுத்துருக்கான். அப்போது ரெண்டாவது கடத்தல்ல அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கேட்க வேண்டியது தான். நானே பேசிகிட்டு இருக்கனே, நீ ஏன் பேச மாட்டேங்கிற? நீ யாரையாவது கடத்தி இருக்கியா தம்பி? ஆஹா, கரெக்டாக கேட்குறான் ஐயா. லிஃப்ட் கேட்டு வர்றேன்னா எப்படிங்க கடத்த முடியும்? இப்பெல்லாம் லிஃப்ட்டு கேட்குற மாதிரி ஏறி தான் தம்பி கடத்துறாங்க. ஆஹா, கண்டுபிடிச்சிருவான் போல இருக்க ஐயா. பயப்படாதீங்க, உங்கள் முகத்தை பார்த்தா காமெடியாக இருக்குது. நீங்கள் கடத்த மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நல்ல வேலை நம்ம மேலே சந்தேகம் வரல. ஆமாம் ஆமாம், வீட்டில் நீங்கள் மொத்தம் எத்தனை பேர்?
போனா போகுதேன்னு உனக்கு கடத்தல் கதை சொன்னா நீ குடும்பத்தில் எத்தனை பேருன்னு கேட்குறியா? அதை மட்டும் நான் சொல்லவே மாட்டேன். ஆஹா, ஒரு கொடியை தூக்கி கொடுத்தவன் இதில் மட்டும் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கான்.
A few moments later.
தம்பி, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் போய் லவ்லி பிரியாணி வாங்கிட்டு வந்துடுறேன். ஆஹா, குடும்பத்துக்கு லவ்லி பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு போகிறாயா.
A few moments later.
தம்பி, என்னோட வீடு வந்துருச்சு. நீ இப்படியே இறங்கி பொடி நடையாக நடந்து தண்டையார்பேட்டைக்கு போயிடு. ஆஹா, வீடே பல கோடி போகும் போல இருக்கு ஐயா. பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு பார்ட்டியை தட்டி தூக்கிட வேண்டியது தான். அப்போ நான் கிளம்புறேன் சார். தாராளமாக கிளம்புங்க. ஆஹா, என்ன மனுஷனாக இருப்பானோ. ம், ஒரு பேச்சுக்கு கூட நம்மளை பிரியாணி சாப்பிட்றியான்னு கேட்கலையேயா. ஆ, இவன் கடத்தினவனுக்கு ஒரு கோடி கொடுத்துருப்பானா இல்லையாங்கிறது டவுட்டாகவே இருக்கே ஐயா.